ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சோஷியல் மீடியாவில் ரொம்ப ட்ரெண்டிங்கான டாப்பிக்கில் ஒன்று நித்யானந்தாவோட மரணத்தை பற்றின நியூஸ் தான். ஏப்ரல் 1ஆம் தேதி ஒரு ட்ரெண்டிங்கான நியூஸ் வந்தது. அதில் நித்யானந்தா உயிர் தியாகம் பண்ண போறாரு அப்படின்ற நியூஸ். அண்ட் அந்த நியூஸை ரிலீஸ் பண்ணது நித்யானந்தாவோட சிஸ்டர் சன் தான். ஒரு வீடியோ ஒன்று ரிலீஸ் பண்ணி அதில் அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, நித்யானந்தா உயிர் தியாகம் பண்ண போறாரு நாட்டு மக்களுக்காக அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அண்ட் அந்த வீடியோ வந்ததுலேருந்து இது உண்மையா பொய்யா, நித்யானந்தா இப்போ ரீசெண்டாக நிறைய இடத்துல ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டு இருந்தாரு. ஏன்னா அவரு கைலாசா அப்படின்ற ஒரு தீவை தனக்குன்னு உருவாக்கி அங்க ஒரு தனி ஆட்சியே பண்ணிட்டு இருக்காரு. அப்படி இருக்க அவர் ஏன் இப்ப ரீசெண்டா உயிர் தியாகம் பண்ண போறாரு அப்படின்ற சில கன்ஃபியூஷனான கொஸ்டின் போயிட்டு இருந்தது சோசியல் மீடியால. இப்ப அதை தொடர்ந்து நித்யானந்தாவோட மிகப்பெரிய பக்தர் அண்ட் அது மட்டும் இல்லாம பிரபல நடிகை ரஞ்சிதா அவர்கள் சோசியல் மீடியால ஒரு போஸ்ட் ஒன்று, ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்காங்க. அதுல அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த வீடியோவில் நித்யானந்தாவிற்கு எதுவும் ஆகவில்லை, உடல் நலமுடன் இருக்கிறார், இது போன்ற போலியான தகவல்களை பரப்ப வேண்டாம் அப்படின்னு ஒரு கோரிக்கை விடுத்திருக்காரு. அவர் வெளியிட்ட இந்த வீடியோ சோசியல் மீடியால ரொம்ப ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு. அண்ட் இந்த வீடியோ மக்களிடையே நிறைய சந்தேகங்களை முழுசா தீக்கல, இது மேலும் மேலும் சர்ச்சையை தான் நிறைய தூண்டிருக்கு. அண்டு அப்போ இது வந்து ஏப்ரல் 1ஆம் தேதி ரிலீஸ் பண்ண வீடியோ, இது வந்து முட்டாள்கள் தினத்தை அதுமா எல்லாரையும் முட்டாள்கள் பண்றாங்களா, அப்போ அதெல்லாம் ஃபேக்கு தானா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா அதுக்கப்புறம் நித்யானந்தாவோட ஒரு வீடியோ ரிலீஸ் பண்றதா சொல்லியிருந்தாங்க. பட் ரிலீஸ் பண்ண வீடியோ ஆல்ரெடி வந்த வீடியோ தான், அதையே திரும்ப ரிலீஸ் பண்ணி நித்யானந்தாவுக்கு எதுவும் இல்லை, அவர் பேசியிருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்போ நித்யானந்தாவோட டாபிக் தான் ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. இதுல நிறைய பேர் கேட்கறது என்னன்னா, அவர் உயிர் தியாகம் பண்ணுவாரா மாட்டாரா அப்படின்னு தான். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நித்யானந்தாவை பத்தி உங்க ஒப்பீனியன் என்ன காமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.